Welcome to my channel A K S Bright. நான் உங்கள் ஏகேஎஸ். நாம் இந்த வீடியோவில் எஸ்பிஓவில் வந்திருக்கிற இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம எஸ்பிஓவில் என்னென்ன நடக்குதுன்றது நம்ம தெரிஞ்சிக்க முடியும். நீங்கள் டவுன்லைன்கிட்ட போய் கேட்கணும் அவசியம் இல்லை, உங்கள் அப்ளைன்கிட்ட போய் கேட்கணும் அவசியம் இல்லை. எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு நம்ம நோட்டீஸ் போர்ட்லேயே வந்திருக்கும். இப்போ என்ன இன்ஃபர்மேஷன் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவ்வளோ ஆடியோ சார் போட்டிருக்காங்க. சரி, ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த ஆடியோவை ஒன்று ஒன்றா கேளுங்க, என்ன சொல்ல வந்திருக்காங்கன்றது புரியும். சரிங்களா? எப்போதுமே நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுற பழக்கம் இருந்தால் தான் நம்ம வந்து பயம் இல்லாமல் நம்ம எஸ்பிஓ வருன்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோடு இருக்கலாம். நம்ம இதை ஃபாலோ பண்ணலைன்னு வச்சிங்களேன், நமக்கு என்ன நடக்குது, ஐயோ நம்ம போட்ட பணம் லாஸு, நமக்கு அவ்வளோதான் அப்படின்றது நம்ம அப்ளை இன்ட்ரடியூசரை போய் நம்ம க டார்ச்சர் பண்ணிட்டு உட்காந்துருப்போம். ஏன்னா நீங்கள் சேர்த்து விட்டீங்களே, இந்த கம்பெனி இன்னும் பிரேக் விட்டு பிரேக்லேருந்து வெளில வரல, எனக்கு அமௌண்ட் வரல, எனக்கு நீங்கள் அமௌண்ட்டை கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்க தோணும். ஸோ அதனால் எல்லாருமே எல்லா டவுன்லைனர்ஸுமே நீங்கள் எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். இல்லை இப்போ என்ன இன்ஃபர்மேஷன்ஸ் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அக்ரிமெண்ட் ஃபார்ம் மாதிரி நமக்கு எஸ்பிஓ கொடுக்க போகிறாங்க. ஸோ அதில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கண்டிஷன்ஸ்லாம் அதில் இருக்கும். ஸோ அதை நீங்கள் படித்து பார்த்துட்டு அதுக்கான இப்போ நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் எஸ்பிஓவில் work பண்ண போகிறீங்கன்னா அப்போனா வெயிட் பண்ணி தான் ஆகணும். இப்போ யார் கையிலையும் இல்லையா, கவர்மெண்ட் கையில் தான் இருக்குது. அவங்க பிளான் அப்ரூவல் பண்ணால் இவங்க ரன் பண்ண போகிறாங்க. இப்போ நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அவங்க சொல்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கெல்லாம் நீங்கள் ஓகே சொல்லி அக்ரி கொடுக்க கொடுக்குற மாதிரி இருந்தால் அக்ரி டிஸ்அக்ரி, நான் நீங்கள் சொல்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு நான் ஒத்துக்கிறேன், நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் அதில் தமிழில் இருக்கும், இங்கிலீஷில் இருக்கும், ரெண்டு லாங்குவேஜில் இருக்கும். இந்த அக்ரிமெண்ட்டை நல்லா படித்து பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுறதா இருந்தால் அக்ரி கொடுக்கணும். இல்லை என்னால் வெயிட் பண்ண முடியாது, நீங்கள் வந்து இப்படி தான் சொல்லிகிட்டே இருப்பீங்க, எப்போ வரும்னு தெரியாது, எனக்கு என்னோடய பணத்தை ரிட்டர்ன் பண்ணுங்கன்னா டிஸ்அக்ரி கொடுக்கணும். ஸோ ரெண்டு தான், அக்ரி அண்ட் டிஸ்அக்ரி. அக்ரினா நான் ஏற்றுக்கிறேன், நீங்கள் சொல்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நான் ஏற்றுக்கிட்டு எஸ்பிஓவில் நான் work பண்ணுறேன், எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு அக்ரி. டிஸ்அக்ரினா நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு என்னால் ஏற்றுக்க முடியாது, என்னால் வெயிட் பண்ண முடியாது, நான் கட்டின பணத்தை எனக்கு ரிட்டர்ன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு டிஸ்அக்ரி. நீங்கள் இந்த கேர்ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு அக்ரி டிஸ்அக்ரி நீங்கள் சூஸ் பண்ணணும். அப்போ நீங்கள் தவறுதலாக சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் திரும்பிலாம் எக்ஸ்கியூஸ் மாதிரி கிடையாது, ப்ரொஃபைல் அப்டேஷன் கொடுக்குறாரு பாருங்க, அதை மாதிரிலாம் கிடையாது. ஒன் டைம் தான் இது சான்ஸ். ஸோ அதனால் சப்போஸ் நீங்கள் டிஸ்அக்ரி சூஸ் பண்ணுறீங்க, அப்படின்னா அப்போ நீங்கள் எஸ்பிஓவில் work பண்ண விருப்பம் இல்லாத கேண்டிடேட் ஆகிடுவீங்க. அப்போ உங்களுக்கு டிஸ்அக்ரி சூஸ் பண்ண உடனே உங்களோட ஐடி வந்து என்ன ஆகிடும், பிளாக் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பிளாக் பண்ணதுலேருந்து சிக்ஸ்டீன் டேஸ் ரெண்டு மாதத்துக்குள்ளே உங்களோட அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஆடியோவில் சார் சொல்லியிருக்காங்க. ஸோ சிக்ஸ்டீன் டேஸ்க்கு அப்புறம் உங்கள் அமௌண்ட் வந்து உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் ரிட்டர்ன் ஆகிடும். இது டிஸ்அக்ரி சூஸ் பண்ணவங்களுக்கு. அக்ரி சூஸ் பண்ணவங்களுக்கு நம்ம sbo வந்த என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்கிறாங்க, எப்படி எப்படி டாஸ்க் பண்ண சொல்கிறாங்க, ஸோ அதெல்லாம் நம்ம அக்ரி சூஸ் பண்ணவங்க கண்டினியூவாக work பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அர்ஜென்ட்டாக போய் ஓட்டு போடுற மாதிரி போடாதீங்க. என்ன கொடுத்துருக்காங்களோ அதை நல்லா படித்து பார்த்துட்டு அக்ரி டிஸ்அக்ரி கொடுங்க. சரிங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய் உங்கள் ஏகேஎஸ்.